வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அம்பேத்கர் சொன்னார், நான் ஒரு இந்துவாக பிறந்தேன், ஆனால் இந்துவாக சாக மாட்டேன் என்று. ஆனால் அம்பேத்கரை இன்றைக்கு இந்து ராஜ்யத்தை அமைப்போம் என்று சொல்லக்கூடிய பாஜகவும் சங் பரிவாரங்களும் சொந்தம் கொண்டாடி கொண்டு இருக்கின்றன. வரலாற்று தெரிப்புகள் அம்பேத்கரோடு முடிந்துவிடவில்லை. கேரளாவில் சீர்திருத்தவாதியான நாராயணகுருவையும் இந்து பரிவாரங்கள் தங்களுக்கு சொந்தம் கொண்டாட தொடங்கி இருக்கின்றன. இந்த முயற்சியை முறியடிக்க வேண்டும் என்று கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் நிகழ்ச்சி ஒன்றில் எச்சரிக்கை செய்திருக்கிறார். நாராயணகுரு மனிதாபிமானமே கடவுள், மனிதாபிமானமே மதம் என்று சொன்னார். உண்மையை நேசிக்க வேண்டும் என்று சொன்னார். மதத்தையும் ஜாதியையும் தாண்டி அவருடைய சமூக சீர்திருத்தம் இருந்தது. ஆனால் அவரை இன்றைக்கு ஒரு ஜாதியத்தின் அடையாளமாகவும் இந்து மதத்தின் அடையாளமாகவும் மாற்ற முயலுகின்ற முயற்சிகளை சங் பரிவாரங்கள் செய்து கொண்டிருப்பதை கேரள முதலமைச்சர் சுட்டிக்காட்டி எச்சரித்து இருக்கிறார். வரலாற்று தெரிவுகள் இப்படி ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருப்பதை விழிப்புடன் சமூகம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கும் சங் பரிவாரங்களால் முறியடிக்கப்பட முடியாத, அவர்கள் கையில் எடுக்க முடியாத நெருப்பு துண்டமாக பெரியார் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.